சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்துமாக இருந்தால் ஈரானிய எண்ணெய் வயல்கள் குறிவைக்கப்படும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் நேரடி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். வீடியோ வாயிலாக ஈரான் நாட்டு மக்களிடம் பேசியிருக்கின்ற நெதன்யாகு, ஈரான் அரசு இஸ்ரேலை விட அந்நாட்டு மக்களை பார்த்தே அதிகம் பயப்படுவதாக சொல்லியிருக்கிறார். மறுபுறம் சிரியாவானது இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய தாக்குதலை அதிகரித்து வருகிறது. ஹிஸ்புல்லாவுக்கு பேரிடி செய்தி ஒன்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய காலக்கெடுவை இஸ்ரேல் மீறியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை மிக கடுமையாக நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் மீது மற்றும் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்துகின்ற அச்சுறுத்தலை ஈரான் மேற்கொள்ளுமாக இருந்தால் ஈரானிய எண்ணெய் வயல்களை ஐடிஎஃப் தாக்கும் அப்படின்னு சொல்லி பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேல் மீதான ஈரானினுடைய மற்றும் ஒரு தாக்குதல் ஈரானினுடைய பொருளாதாரத்தை வெறுமனே முடக்கிவிடும் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல் இன்னமும் பல பில்லியன் டாலர்களை கொள்ளையடிக்கும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கின்ற நெதன்யாகு அவர் எதை அடிப்படையாக வைத்து கூறியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் ஈரானிய எண்ணெய் வயல்களை குறிவைத்தால் என்ன நடக்கும் என்பதை அடிப்படையாக வைத்தே அவர் இந்த பொருளாதார அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை திட்டம் தீட்டி வருகின்ற இஸ்லாமிய குடியரசுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையாகவே இருக்கிறது. ஈரானினுடைய எண்ணெய் வயல்களையோ அல்லது அதன் அணுசக்தி பீடங்களையோ தாக்கி நிலைமையை அதிகரிக்க வேண்டாம் என்று ஈரான் மீதான அக்டோபர் தாக்குதலுக்கு முன்னதாக பைடன் நிர்வாகம் இஸ்ரேலை எச்சரித்திருந்தது. அமெரிக்க அதிபராக தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் அத்தகைய நடவடிக்கையை எதிர்க்க மாட்டார் என்றே நம்பப்படுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை குடியரசுக் கட்சியினுடைய அதிபராக பதவியேற்ற பிறகு நெதன்யாகு ஏற்கனவே ட்ரம்புடன் மூன்று முறை பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற நிலையில் நெதன்யாகுவினுடைய இந்த எச்சரிக்கை உற்று நோக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதேவேளை ஈரான் நாட்டு மக்களிடம் வீடியோ வாயிலாக பேசியிருக்கின்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, ஈரான் நாட்டு அரசு இஸ்ரேலை விட மற்றுமொரு விடயத்திற்கு அஞ்சுகிறது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். ஈரானின் கமேனிக்கு இஸ்ரேலை விட மிகப்பெரிய பயம் ஒன்று இருக்கிறது, அது நீங்கள் தான், அதாவது ஈரான் மக்கள். அதனால் தான் அவர்கள் உங்கள் நம்பிக்கைகளை நசுக்குவதற்கும் உங்கள் கனவுகளை தடுக்கவும் அதிக நேரத்தையும் பணத்தையும் செலவிடுகிறார்கள். நம்பிக்கையை இழக்காதீர்கள், சுதந்திர உலகில் இஸ்ரேலும் மற்றவர்களும் உங்களுடன் நிற்கிறார்கள் அப்படி என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று நெதன்யாகு ஈரான் மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒரு சிறந்த பிராந்திய எதிர்காலத்திற்காக இஸ்ரேலுடன் இணைந்து பணியாற்றுமாறு ஈரானிய மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்ற நெதன்யாகு, இந்த போரை நீங்கள் விரும்பவில்லை என்பது எனக்கு தெரியும், எனக்கும் இந்த போர் வேண்டாம், இஸ்ரேல் மக்களும் கூட இந்த போரை விரும்பவில்லை. உங்கள் குடும்பத்தை பெரும் ஆபத்தில் தள்ளுகின்ற சக்தி ஒன்று இருக்கிறது, அதுதான் தெஹ்ரானினுடைய கொடுங்கோலர்கள், அதுதான் இந்த போருக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் பைடனுடனான தன்னுடைய சந்திப்பில் ஈரானினுடைய ஆபத்தை எடுத்துக்காட்டியிருக்கிறார். இவை அனைத்துமே தீய சாம்ராஜ்யத்திலிருந்து தொடங்குகிறது. அங்கு ஈரான் அதன் பினாமிகளுடன் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பு, அதே மாதிரி அமைதியை அளிக்க தங்களால் முடிந்த அனைத்தையுமே செய்கிறார்கள். இஸ்ரேல் அரசை அழித்து அணு ஆயுதங்களை தேடுகிறார்கள் அப்படி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான நிலையில் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு சிதைந்ததை தொடர்ந்து ஈரானிய அணுசக்தி தளத்தினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதால் தாக்குதல் நடத்துவதற்கு நேரம் சாதகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சூளுரைத்திருக்கிறார். ஈரான் இன்டர்நேஷனல் செய்திகளின்படி ஈரான் வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச அணுசக்தி முகமையிடம் இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமின்றி துருக்கி, ஜோர்டான், எகிப்து, சிரியா மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட அண்டை நாடுகளையும் தலையிட வலியுறுத்தியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து சாத்தியமான இஸ்ரேலிய வேலை நிறுத்தத்தை எதிர்பார்த்து ஈரானினுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை அதன் அனைத்து பிரிவுகளையும் அதிக எச்சரிக்கையுடன் வைத்திருக்கிறது. நிலம், கடல் மற்றும் வானம் மூலம் எதிர் நடவடிக்கைகளுக்கு தயாராகி வருகிறது. மேலும் ஈரான் உள்துறை அமைச்சகம் நாடு முழுவதுமே பாதுகாப்பு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் தான் இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான முயற்சிகளை சிரியா தீவிரப்படுத்தியிருக்கிறது. டமாஸ்கஸ் அருகே சமீபத்திய வான்வழி தாக்குதல்கள் சிரியாவை கோபப்படுத்தி இருக்கின்றது. அது இப்போது ஈரானுடன் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக முஸ்லிம் நாடுகளையும் அதன் நட்பு நாடுகளையும் அணிதிரட்ட தீவிரமாக செயல்படுகிறது. மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு வெளிப்படையாக ஆதரவளிப்பதாகவும் சிரியா குற்றம் சாட்டியிருக்கிறது. இதேவேளை சிரியாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. சிரியாவில் இஸ்ரேலினுடைய விரிவாக்க நடவடிக்கைகளுக்கு எதிராக ஈரான் எச்சரித்திருக்கிறது. அதே சமயம் சிரியா முழுவதும் இருக்கின்ற பிராக்சி குழுக்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்கள், சனா அருகே சமீபத்திய வான்வழி தாக்குதல்கள் ஈரானினுடைய கவலைகளை மேலும் உயர்த்தியிருக்கின்றன. சிரிய அதிபர் அசாத்துக்கு இஸ்ரேல் இறுதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தினுடைய தாக்குதல்களுக்கு மத்தியில் லெபனானுக்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்துமாறு அசாத்தை இஸ்ரேல் எச்சரித்திருக்கிறது. இதுவும் பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து ஈரானினுடைய நெருங்கிய நட்பு நாடாக சிரியா இருந்து வருவதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மறுபுறம் இஸ்ரேலினுடைய புதிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் போரினுடைய இலக்குகளை அடையும் வரை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என்று தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டிருந்த இஸ்ரேல் காட்ஸ் வெற்றியின் பலனை உணரும் வகையில் தாக்குதல் நடவடிக்கைகளை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு லெபனானில் போர் நிறுத்தம் இருக்காது, ஓய்வும் இருக்காது அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்தை தடுப்பதற்கும் லெபனானில் போரின் இலக்குகளை அடைவதற்கும் ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்குவதற்கும் லிட்டானி ஆற்றுக்கு அப்பால் அவர்களை திரும்ப அனுப்புவதற்கும் வடக்கில் வசிப்பவர்களை பாதுகாப்பாக திருப்பி அனுப்புவதற்கும் இஸ்ரேலினுடைய உரிமைக்கு உத்தரவாதம் அளிக்காத எந்த ஏற்பாட்டிற்கும் இஸ்ரேல் உடன்படாது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலினுடைய புதிய பாதுகாப்பு அமைச்சரினுடைய இந்த அறிவிப்பானது போர் சூழலில் அப்பாவி மக்களுக்கு மேலும் பதற்றத்தினை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இதற்கிடையில் காசாவிற்குள் போதிய நிவாரண உதவிகளை அனுமதிக்க அமெரிக்கா விதித்திருக்கின்ற கெடுவை இஸ்ரேல் மீறியிருப்பதாக Palestine பகுதிக்கான ஐநா அகதிகள் நல அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. இதுகுறித்து அந்த அமைப்பினுடைய அவசரகால பிரிவு தலைவர் லூயிஸ் வாட்டரிச் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், காசாவிற்குள் தேவையான அளவுக்கு அத்தியாவசிய பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா கெடு விதித்திருக்கிறது. அந்த கெடு முடியும் நிலையிலும் போதிய நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் ராணுவம் gaza பகுதிக்குள் அனுமதிக்கவில்லை. அதற்கு பதிலாக பல மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் ராணுவம் அனுமதிக்கிறது. இதன் மூலம் அமெரிக்காவினுடைய கெடுவை இஸ்ரேல் மீறியிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக காசாவிற்குள் போதிய நிவாரணப் பொருட்களை இன்னமுமே முப்பது நாட்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படுகின்ற ராணுவ உதவிகள் அனைத்தும் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கடந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்ததும் நினைவு கூறத்தக்கது. இறுதியாக ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையில் மற்றொரு புறம் இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை ஒழிக்க வேண்டும் என்பதில் இஸ்ரேல் உறுதியாக இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை மேலும் அதிகப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வென்றிருப்பது அனைவருக்கும் தெரியும். அவர் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அதிபராக தேர்வாகின்ற நிலையில் அதற்கான பணிகள் அங்கு தீவிரமாக நடந்து வருகிறது. அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வென்றிருக்கின்ற நிலையில் மத்திய கிழக்கில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிகிறது. இதற்கிடையில் ட்ரம்ப் வெற்றிக்கு பிறகு இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. gaza மட்டுமின்றி லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பு மீதும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். அமெரிக்காவில் யார் அதிபராக இருந்தாலுமே அவர்கள் யூத நாடான இஸ்ரேலை ஆதரிக்கும் நிலைப்பாட்டையே எடுப்பார்கள். இதற்கு யூத லாபி முக்கிய காரணமாகும். ஆனால் ஜனநாயக கட்சி அதிபர்களை காட்டிலும் குடியரசுக் கட்சி அதிபர்கள் இருக்கும் போது இஸ்ரேலுக்கான ஆதரவு அதிகமாக இருக்கும். இப்போது பைடன் அதிபராக இருக்கின்ற நிலையில் அவர் அவ்வப்போது இஸ்ரேல் செயல்பாடுகளை வெளிப்படையாகவே கண்டித்திருக்கிறார். ஆனால் டொனால்டு ட்ரம்ப் முழுமையாக இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பார் என்றே தெரிகிறது. மேலும் அவர் இஸ்ரேலுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் விதிக்க மாட்டார் என்பதாலேயே ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பிறகு இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அதிபராகின்ற நிலையில் அதன் பிறகு மத்திய கிழக்கில் பல மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.